ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் செய்து சந்திர பகவானை வழிபட வேண்டும் என சொல்வார்கள். ஆனால் மூன்றாம் பிறை என்றால் என்ன? அதற்கு அப்படி என்ன சிறப்பு உள்ளது? இந்த நாளில் சந்திர பகவானை எதற்காக வழிபட வேண்டும்? இந்த நாளில் என்ன செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என இன்றைய தலைமுறையினருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட மூன்றாம் தலைமுறையின் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். பிறைச்சந்திரன் என்பது சிவபெருமானுடன் அம்பிகையுடன் தொடர்புடையதாகும். அதேபோல் ஜோதிட சாஸ்திரப்படி சந்திர பகவான் என்பவர் மனதிற்கு காரணமானவர் என சொல்லப்படுகிறது. ஒருவர் தெளிவான மனநிலையில் இருந்தால் மட்டுமே சரியான முடிவுகளை எடுக்க முடியும். அதற்கு சந்தினி அருள் அவசியம் தேவை. மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவின் பாவத்தை போக்கும் என்பார்கள். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. ஆனால் மூன்றாம் நாளான த்விதியை திதியில் தெரியும் நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்னே 6:30 மணி அளவில் தோன்றும் பிறையாகும். மூன்றாம் பிறையை தெய்வீக பிறை என்றே சொல்லலாம். சிவபெருமான் தம் தலையில் மூன்றாம் பிறை சந்திரனையே சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தருகின்றார். மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் அல்ல, அந்த சிவபெருமானின் ஒரு பகுதியை தரிசிக்கும் பாக்கியம் பெறுகிறோம். இந்த சந்திர தரிசனம் கிடைக்கும் போதெல்லாம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம அல்லது ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரா போற்றி என்று இடைவிடாமல் ஜபித்து வந்தால் மனம் அமைதி அடையும். அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலை அடையலாம். தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தால் எந்த நிலையிலும் மன வியாதிகளே வராது. செல்வ வளம் பெருகும். தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். ஒரு தாம்பூல தட்டில் பச்சரிசி அல்லது பச்சை நெல் பரப்பி அதன் மேல் காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி அல்லது பருத்தி நூல் திரி போட்டு மேற்கு பக்க விளக்கு முகம் வைத்து வெளியில் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்போது இறைவனை மூர்த்தியாக பாவித்து வணங்க வேண்டும். பிறை பார்த்து கையேந்தி வணங்க வேண்டும். தேவையை கேட்க வேண்டும். இந்த தேவையை கேட்கும் முன் அன்று காலையில் இருந்து ஏதாவது உயிருக்காவது உணவு மற்றும் தண்ணீர் என தர்மம் செய்திருக்க வேண்டும். மேலும் சந்திரனிடம் வேறு எந்த தெய்வத்திடமும் நாம் வேண்டி கேட்கும்போது கையேந்தி கேட்க வேண்டும். அதுவே யாசகம் பெறுவதாகும். இவ்வாறு வணங்கி முடித்த பின் அந்த தீபத்தை ஒரு முறை சுற்றி வடக்கு நோக்கி வீழ்ந்து வணங்க வேண்டும். பின்பு சிறிது தண்ணீர் எடுத்து பூமியில் விட்டு தீபத்தை அணையாமல் நடு வீட்டில் கொண்டு வந்து வைத்து வணங்க வேண்டும்.
இதுபோல் குறைந்தது 3 சந்திர தரிசனத்தையாவது செய்து நலம் ஆயுளும் செய்து வந்தால் வீட்டில் வறுமை நீங்கி செல்வம் பெருகும். அமாவாசையை அடுத்து வரும் மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு அறிவு வளரும், ஞாபக சக்தி கூடும், கேட்ட வரம் கிடைக்கும், செல்வமும் சந்தோஷமும் தேடி வரும். காலை வேளை பிரம்ம முகூர்த்தமாகும், மாலை வேளை விஷ்ணு முகூர்த்தமாகும். எனவே இந்த வேளையில் சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் செல்வம் பெருகும். திருமணமானவர்கள் தம்பதி சமேதராக சந்திர தரிசனம் செய்யலாம். திருமணமாகாதவர்கள் பெற்றோருடன் சேர்ந்து மூன்றாம் பிறையை தரிசிக்கலாம். இதனால் குடும்ப ஒற்றுமை பெருகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.